ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்தர் பிரச்சோதயாத். ஓம் காளியே வித்மஹே சம்சன் வாசின ச தீமஹி தன்னோ காளி பிரச்சோதயாத். ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ரொம்ப ரேரான அரிதான டபுள் எம் ஷேப் மற்றும் டபுள் மணி ட்ரையாங்கிள், அதே போல் டபுள் இன்ஃப்ளூயன்ஸ் லைன், இப்படி எல்லாமே டபுள் டபுளாக இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய விஐபி, முன்னாள் ஒரு மிகப்பெரிய ஆளுங்க, ஒரு மிகப்பெரிய அரசியல் மற்றும் தொழில் பிரபலமாக இருந்தவர். அவருடைய கைரேகை பற்றி தான் இந்த வீடியோவில் தெளி தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். யார் ஒருவருக்கு டபுள் மணி ட்ரையாங்கிள் இருக்கோ அவங்க திக்கிட்டும் திசை உலகம் ஃபுல்லும் ட்ராவல் பண்ணுவாங்க. உலகம் ஃபுல்லும் பல நாடுகளுக்கு சென்று வருவாங்க, பல தொழில் செய்வாங்க. இவர் இளமையில் நிறைய ஃபாரின் கண்ட்ரிஸில் ஒர்க் பண்ணிட்டு நிறைய பணத்தை திரட்டி வந்துட்டு இங்கே சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணார். பெரிய அளவில் சக்ஸஸ் ஆனார். அதற்கு மிக முக்கிய காரணம் டபுள் எம் ஷேப். அதே போல் இவருக்கு சிறந்த வியாபார சாம்ராஜ்ய ரேகை இருக்குது. ஒரு விளையாட்டாக தொழில் தொடங்கி பெரிய அளவில் சக்ஸஸ்ஃபுல்லான பிஸ்னஸ் மேக்னெட்டாக ஆகக்கூடிய யோகத்தை இந்த புதன் ரேகை தருது. அதாவது ஆயில் ரேகை அடிப்பகுதியிலேருந்து சுண்டூரில் நோக்கி மேலெழும்பி செல்லக்கூடிய இந்த அமைப்பு வியாபார ரேகை, வியாபார சாம்ராஜ்ய ரேகை. இது எவ்வளோ அழகாக இவருக்கு இருக்கு பாருங்க. அதே போல் டபுள் மணி ட்ரையாங்கிள் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்க. அதே போல் டபுள் இன்ஃப்ளூயன்ஸ் லைன் செங்குத்து ரேகை இருக்குது பாருங்க. சுக்கிரமேட்டில் நிறைய செங்குத்து ரேகைகள் அப்படின்னா பல வழியிலிருந்தும் இவருக்கு நல்ல ஆஃபர், நல்ல வருமானம், நல்ல உயர்வு அப்படின்னு பல விஷயமான தொழில் ரீதியாக பண ரீதியாக இவர் சக்ஸஸ்ஃபுல்லான பிஸ்னஸ் மேனாக இருந்தார். இப்போதைக்கு கொஞ்சம் ஏஜ் ஆகிட்டதால் பொறுப்புகளை மற்றவங்களை ஒப்படைச்சிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கார். ஆனால் இப்போவும் ஆக்டிவாக சுறுசுறுப்பாக இருக்கார். அதே போல் சூரிய மேட்டில் இருக்கக்கூடிய செங்குத்து ரேகைகள் இவர் மிக சிறந்த அதிகாரமிக்க பொறுப்புக்கு பதவிக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு உடையவர்னு சூரிய ரேகை சொல்லுது. அதாவது டைரெக்டாக சொல்லப்போனால் எம்ஜிஆர் காலத்திலேயே மிகப்பெரிய விஐபியாக இருந்தவர், எம்ஜிஆரோட ரொம்ப ரொம்ப நெருக்கமாக இருந்தவர். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய விஐபி தான் இவர். இப்போதைக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்தாலும் பல தொழில் செஞ்சு பல வருமானத்தை ஈட்டவர். அதே போல் நல்ல வீடு, மனை, வாகனம், சொத்து சேர்க்கை, நல்ல வசதி வாய்ப்போட வாழக்கூடியவர். அதற்கு மிக முக்கிய காரணம் double M shape, double money triangle, V ஷேப்பில் இருக்கக்கூடிய சூரிய ரேகை, வியாபார சாம்ராஜ்ய ரேகை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆயில் ரேகை அடிப்பகுதியிலிருந்து சுண்டில் நோக்கி செல்லக்கூடிய இந்த வியாபார ரேகை. அதே போல் ஃபாரின் ட்ராவலிருந்து வெளிநாடு பயணம், வெளிநாடு தொழில், வெளிநாடு வருமானம்னு வெளிநாடு மூலமாக நிறைய சம்பாதிச்சவர். காரணம் இந்த சந்திரமேட்டில் கரு இருக்கு பாருங்க, பிறை போன்ற வடிவம். இது ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டமான அமைப்பு. அதே போல் பல விவிஐபிகளுடைய தொடர்புகள் இவருக்கு இருக்குது. காரணம் ஆயில் ரேகைக்கு இணையாக ஒரு செங்குத்து ரேகை, அந்த பாப்புலாரிட்டி குறிக்கக்கூடிய ரேகை, இன்ஃப்ளூயன்ஸ் குறிக்கக்கூடிய ரேகை, செல்வாக்கு ரேகை இருக்குது பாருங்க. இது வந்து ரொம்ப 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 சிறப்பான ஒரு அமைப்பு. அதே போல் சுக்கிரமேட்டில் இருக்கக்கூடிய இந்த ரேகையும் பல வழியிலும் பணத்தை தரக்கூடிய அமைப்பு. அதாவது ஆயில் ரேகை அடிப்பகுதியில் சுக்கிரமேட்டில் ஃபிஷ் போல ஒரு சிம்பல், இது நிறைய தனப்பிராப்தியை தரக்கூடிய அமைப்பு. ஆயில் ரேகை அடிப்பகுதியில் இருக்கக்கூடிய இந்த திரிசூலக்குறி கடவுளுடைய அருளாசி பெற்றவர். இறைவன் பேரை சொல்லி ஒரு நிறைய பேருக்கு தான தர்மம் பண்ணுவார். அன்னதானம், ஆடை தானம், இப்படி பல விதமான தான தர்மத்தை பண்ணியிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மனிதர் அப்படின்னு சொல்லுது. இதய ரேகையில் சின்ன சின்ன ஸ்கிராட்ச் இருக்கிறதால உடல் நலத்தில் சின்ன சின்ன ஆரோக்கிய குறைபாடு இருந்தாலும் ஆக்டிவாக சுறுசுறுப்பாக நல்ல வசதி வாய்ப்போட இருக்கார். இது போல் அமைப்பு இருந்தால் உங்களுக்கும் மிக சிறப்பான தனப்பிராப்தி கிடைக்கும். நல்ல பட்டம் பதவி கௌரவம் வந்துச்சு, நிறைய ஃபாரின் ட்ராவல் கிடைக்கும். நன்றி நண்பர்களே.